ஓம் ஸ்ரீ குருபியோ நம நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூஜ்ஜியம் தம் நமாமி சனீஸ்வரம் அன்பார்ந்த பாமணி ஜோதிடம் சேனலுக்கு நண்பர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன் இந்த பதிவில் வந்து நம்ம சனிப்பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம் சனி பகவானை பற்றி எல்லாரும் பயங்கரிருக்கோம் ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இல்லைன்னா அவர் உயிரோடையே இருக்க முடியாது ஏன்னா ஆயுள் காரகன் அவர் தான் அது மட்டும் இல்லாமல் காலபுருஷ தத்துவத்தில் பத்து பதினொன்று இந்த ரெண்டு இடங்களுக்கும் அவர் தான் அதிபதி இது எதை குறிக்கிறது அப்படின்னா சனிபவம் தான் உழைப்புக்கு காரணம் நம்ம வந்து உழைச்சி சம்பாதிக்கிறோம் இல்லையா ஒருத்தருடைய வேலைக்கு பார்க்கணும்னா அவருடைய வேலை எப்படிப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம்னா சனி பகவானையும் நம்ம வந்து கணக்கு பண்ணி தான் ஒரு ஜாதகத்தில் நம்ம கொண்டு வர முடியும் அப்போ வந்து அவர் தான் வந்து ஆயுளுக்கு காரகன் அவர் தான் வேலைக்கு காரகன் கல்யாணம்ன்றது சனி பவன் நடக்காது அதாவது அஷ்டம சனியும் ஏழரை சனியோ அர்தாஷ்டம சனியும் சனி திசையோ சனி புத்தியோ இதானு இருந்தால் தான் கல்யாணமே நடக்கும் ஸோ இவ்வளோ ஒரு முக்கியமான அதே மாதிரி வேலை கிடைக்கும் அதே மாதிரி வந்து குழந்த பிறக்கும் இது மூணுக்குமே அவர் தான் காரகனாக அதனால் பொதுவாக வந்து சனி வந்து பயப்பட வேண்டியதில்லை நமக்கு எத்தனாவது பாவத்தில் இருக்கார் அவர் என்னென்ன விஷயங்களை வைப்ரேட் பண்ண போகிறாரு அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு வந்து முக்கியமான காரணங்களாக இருக்குது சரி வாங்க நம்ம சனிப்பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்ப்போம் இருபத்தி ஒம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி பகவான் மீன இருக்க போகிறார் இப்போ கும்பராசியில் இருக்கார் கும்பராசிலேயும் பயிற்சியாகி மீனராசியில் இருபத்தி ஒம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்க போகிறார் இதில் ரெண்டு முறை வக்ரமாகறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகறாரு அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஞ்சாம் மாதத்துலேருந்து மே மாதத்துலேருந்து ஜூலை சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறார் ஸோ இருபத்தி அஞ்சில் ஒரு முறை வக்ரமாகறாரு இருபத்தி ஆறில் ஒரு முறை ஒரு முறை வக்ரமாகிறார் இருபத்தி ஏழில் பயிற்சி ஆகிறார் ஸோ இவருடைய பிரயாணம் தான் இதை வச்சு இந்த நம்மளுடைய இவர் எந்தெந்த நட்சத்திரங்களை பயணிக்க போகிறார் அப்படின்னா இவர் வந்து பொதுவாக பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரங்களையும் பயணிக்க போகிறார் வக்ர காலங்களும் உத்திரட்டாய நட்சத்திரத்தில் பதிமூணு ஜூலைலேருந்து பதிமூணாம் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அவர் உத்திரட்டாய நட்சத்திரத்தில் வக்ரமாகறார் ரேவதி நட்சத்திரத்தில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாகிறார் ஸோ ஓகே ரைட் இதெல்லாம் வந்து ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னோம் நம்ம வாங்க இந்த பதிவில் போய் சனிப்பெயரிச்சு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் வாங்க நம்ம சேனல்களில் போகலாம் மிதனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த மிதனராசின்றது காலபுருஷத்தில் மூணாவது வீடு வீட்டுக்கு அதிபதி புதன் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீஷ நட்சத்திரம் திருவாதுரை புனர்பூசம் சரி இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு இந்த ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம் சனி வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வரார் நான் முன்னாலேயே சொன்ன மாதிரி ஒருத்தருடைய தொழில் வேலை இதுக்கெல்லாம் சனி பகவானுடைய இது வந்து ரொம்ப முக்கியம் அதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த அஞ்சு ஆறு வருஷமாக பல பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துன்னு வந்தீங்க இந்த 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 சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அத்தனையிலேருந்தும் உங்களுக்கு ரிலீஃப் தரப்போகிறார் தொழில் ரீதியாக அதனால் வந்து அது மட்டும் இல்லாமல் பத்தில் வரக்கூடிய சனி பகவான் வேலை மட்டும் கிடையாது உங்கள் ஒரு சில பேருடைய அப்பா அம்மா அவங்களுக்கு இந்த கோச்சாரத்து மட்டும் கிடையாது அவங்க புத்தி படி அவங்களுடைய அப்பா அம்மா சந்திர தசை நடக்கிறது சூரிய தசை நடக்கிறது இல்லை சந்திரன் சூரியன் நட்சத்திரங்களை நிற்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய தசை நடக்கிறதுன்னா அப்போ வந்து அப்பா அம்மா உடனே நீங்கள் பார்த்துக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது பத்தா வீட்டில் இதெல்லாம் பண்ணுவார் தொழில் மாற்றங்கள் தொழில் வந்து உயர்வுகள் இதெல்லாத்தையும் போனால் தொழில் மூலமாக வருமானங்கள் இதெல்லாம் ஏற்படுத்துவார் இதெல்லாம் பத்தாவது வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் மிதுனராசி அன்பர்களுக்கு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது சரி இவருடைய பயணத்தின்படி எந்தெந்த பீரியடில் எப்படி எப்படி நடக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம் அதுவும் செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பார்க்க போகிறோம் முதல்ல உங்களுடைய கேரியர் உங்களுடைய வேலை குரோத்து அது எப்படி இருக்கும் அப்படின்றத வேலை தொழில் அதனுடைய குரோத் இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் முதல்ல வந்து மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தொழில் தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் அவர் வந்து இந்த அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சாம் மாதம் உங்களுடைய ஜென்மகுருவாக வரார் ஸோ ஜென்மகுருவாக வரும்பொழுது வேலையிலேருந்து நீங்கள் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அவர் ஜென்மகுருவாக வரும்பொழுது சனி பகவான் குருவனுடைய வீட்டில் இருக்கார் அப்போது இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு வேலையில் மாற்றங்கள் நிச்சயமாக வரப்போகிறது பல பேர் வெளிநாட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மாற்றங்கள் வரப்படுது அது மட்டும் இல்லாமல் தனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு ஏழாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதத்துக்குள்ள வெளிநாடு வேலை ட்ரை பண்ணுறவங்களுக்கு வெளிநாடு வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது ஆனால் கொஞ்சம் ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் சரி இதுக்கு அடுத்து அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து உங்களுடைய ராசி அதிபதி புதனுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வீடு வாங்கிறது வாகனம் வாங்கிறது உங்கள் இதுக்கெல்லாம் வந்து உங்களுடைய ஆஃபீஸ்லேருந்தே உங்களுக்கு லோன் கிடைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் வீடு வாகனம் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சக்ஸஸ் ஆகும் ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு உங்களுடைய தொழிலில் குரோத்து நீ இந்த நீங்கள் வேலை வந்து உத்தியோக உயர்வு உத்தியோக மாற்றம் இந்த கம்பெனியை வந்துட்டு வேறு கம்பெனிக்கு நீங்கள் வேலை வேலை தேடி அது கிடைக்கிறது வெளிநாடு வேலைக்கு கிடைக்கிறது இது மாதிரி குரோத்து உங்களுடைய கேரியர் குரோத் வந்து வரப்போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து வீடு பர்சனல் குரோத்து இந்த வேலை மூலமாக உங்களுடைய பர்சனல் குரோத்து வீடு வாங்கிறது வாகனங்கள் வாங்கிறது இந்த மாதிரி வீட்டில் வந்து சுபகாரிய செலவினங்கள் ஏற்படுறது இது மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கப்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதெல்லாம் வந்து கேரியர் அண்ட் குரோத்தில் தொழில் செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக மிக நல்ல காலமாக இருக்கும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பணம் காசு வரவு எல்லாமே சூப்பராக இருக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அவ்வளோ ஒரு நல்ல காலங்களாக இருக்கும் சனிபானம் அதில் வந்து மிக நல்ல விஷயங்களும் உங்களுக்கு செய்ய போகிறாரு இது வரைக்கும் நீங்கள் எதிர்ப்பு எதிர்பார்த்துருந்த அத்தனை விஷயங்களும் உங்களை செய்வார் இந்த பொதுவாக மிதனராசி அன்பர்கள் வந்து தொழில் செய்கிறவங்க வேலை பார்க்குறவங்க எல்லாட்டையும் வந்து உங்களுக்கு காசு வந்து எப்போவுமே தங்காது எவ்வளோ வந்தாலும் உங்களுக்கு தங்காது நீங்கள் அதை மட்டும் வந்து சேமிக்கிறதுக்கு உங்கள் பேரில் இல்லாமல் உங்கள் மனைவி பேர்லையோ குழந்தைங்க பேர்லையோ இல்லை அம்மா பேர்லையோ அப்பா பேர்லையோ இந்த மாதிரி நீங்கள் சேமிச்சிங்கன்னா உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இவங்களுடைய ஃபேமிலி குடும்பம் குடும்பம் குடும்பத்து குடும்ப வாழ்க்கையில் சனி பவன் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம் இவர் வந்து சனி பவன் பார்க்க பார்க்க பார்வையில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாவது பார்வையா உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டை பார்க்குறார் நாலாவது வீடுங்கிறது உங்களுடைய தாய்க்கு உடல்நிலை கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஆனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது குடும்பத்தில் மனைவியோட அன்வன்யமாக இருக்கிறதுக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் அது மாதிரியான விஷயங்கள் நல்லபடியாக தான் இருக்கும் அதனால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படாது ஆனால் அம்மாவுக்கு வந்து உடல்நிலை கோளாறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அது தொடர் மருத்துவமாக மாறும் இப்போ ஹார்ட்டு ப்ராப்ளம்னா ரெ ரெகுலராக மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்களே பிபி வந்துருச்சு ரெகுலராக மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்க சுகர் வந்துருச்சு அது மாதிரி வந்து ரெகுலராக தொடர் மருத்துவத்தை ஏற்படுத்துவார் குடும்பத்தை பொறுத்தரவு இது மாதிரி விஷயங்கள்லாம் மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமையிலையோ அவங்களுடைய பிரச்சனைகளையோ வேறு எதுவுமே ஏற்படுத்த மாட்டார் நீ கணவன் மனைவி வந்து பொதுவாக கோபமான வார்த்தைகளை தவிர்த்துக்கணும் ஒருத்தரை ஒருத்தர் சந்தேகப்படுறதை தவிர்த்துக்கணும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுருந்திங்கன்னா நாங்கள் சனியினுடைய பார்வை பத்தாவது பார்வையை ஏழாவது வீட்டை பார்க்குறார் உங்களுடைய கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறார் இது என்ன பண்ணணும்னா குய்தியாக யோ யோசனை பண்ணும் அதனால் ஒருத்தரை ஒருத்தர் சந்தேகப்படுறது அவங்க இதுக்கு தான் இப்படி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறது அப்படின்னு ஒருத்தர் மேலே ஒருத்தர் அவநம்பிக்கை கொள்ள வைக்கும் அதனால் இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது இதுக்கடுத்து மாணவ செல்வங்களுக்கு மாணவ செல்வங்களுக்கு சனி பார்வை உங்களுடைய நாலாவது இடத்துக்கு வர்றதுனால உயர் படிப்பில் ஒரு தடைகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது நீங்கள் மேல் படிப்புக்கு வந்து என்ட்ரன்ஸ் எழுதுறீங்க அதிலெல்லாம் எல்லாம் வந்து கவனமாக படிங்க அதுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள் நிச்சயமாக வந்து அதுலேருந்து நீங்கள் வெற்றி அடைவீங்க நீங்கள் வந்து வெற்றி அடைகிறதுக்கு சுவாமி கும்பிட்றதும் உங்களுடைய மனசை ஒருங்கிணைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் நீங்கள் படிக்கிற நேரத்தில் தான் யாரான வந்து உங்கள் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க அதனால நீங்கள் வந்து படிப்பு வந்து தள்ளி போடுறது அப்போ கடைசியில் படிச்சுக்கலாம்னு நினைக்கிறது அப்படிங்கும் போது கடைசியில் ஃபுல்லாக படிக்கவும் முடியாமல் போயிடும் அந்த டென்ஷனில் வந்து நீங்கள் படித்ததும் மறந்து போயிடும் ஸோ அதனால் மாணவ செல்வங்கிறது இதை இதை வந்து நீங்கள் கவனமாக வச்சுட்டு படிப்புக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கிட்டீங்கன்னா போகிறோம் ஒரு நாளில் வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமும் படிப்புக்குன்னு ஒதுக்கிட்டீங்கனாலே நீங்கள் படிப்பில் வந்து வெற்றி அடைய முடியும் படிப்புன்றது நம்ம நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அப்படின்றதையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இதெல்லாம் மாணவ செல்வங்களுக்கு இவங்கள வந்து இப்போ அதே மாதிரி வந்து காதல் வாழ்க்கையில் எதுவும் பிரச்சனைகள் உண்டாக்குமானா இந்த சனிப்பயிற்சி மீனராசி அன்பர்கள் யாரானும் காதலிச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து காதல் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாது ஆனால் காதலிக்கிறவங்க இந்த ரெண்டரை வருஷத்துல கல்யாணத்துக்கு முயற்சி வந்து கொஞ்சம் தள்ளி போடுங்க நல்ல டைமா பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு அந்த டயத்துல கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணுங்க இல்லாட்டினா திருமணம் திருமணம் ஆகாம தான் வாய்ப்புகள் நிறைய இருக்கு இது வந்து காதலர்களுக்கு அது மாதிரி இப்போ இப்போ பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்களுக்கு குடும்ப பெண்களுக்கு வந்து உங்களுடைய ஏழாம் இடத்துல சனி பார்வையாளர்னால உங்களுடைய கணவருக்கு வந்து உடல்நிலை கோளாறுகள் வரத்துக்கும் அவங்க அதனால் அவங்களுடைய உடம்பு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நீங்கள் மிதனராசியாக இருந்தால் உங்களுடைய கணவருடைய உடல்நிலையை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் நீங்கள் மிதனராசியாக இருந்தால் உங்கள் தாயினுடைய உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கணும் இது ரெண்டு மட்டும் பண்ணிட்டீங்கனாலே போர் பெ பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனைகள் வராது பொதுவாக இந்த சனிப்பயிற்சி மிதனராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கணும் இதுக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டமான காலத்தில் எந்த விதமான பரிகாரம் நமக்கு வந்து ஒத்து வரும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் பத்தாம் இடத்துக்கு அவர் இருக்கிற வீட்டுக்கு அதிபதி குரு பகவான்றதுனால பொதுவாக வந்து மீனராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் குரு பகவான் குருமார்கள் அதாவது நீங்கள் வந்து சங்கராச்சாரியார் சாய்பாபா இது மாதிரி குருவாக இருக்காங்க இல்லையா அவங்கள இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச சித்தர்கள் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் வழிபடக்கூடிய சித்தர்கள் இது மாதிரி வந்து சித்தர்களை வந்து நீங்கள் வணங்குறதோ இல்லை ரிஷிகளை வணங்குறதோ இல்லை பெரியவங்களை வணங்குறதோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிக நல்ல பலன்களையே கொண்டு வந்து கொடுக்கும் அந்த மாதிரி நீங்கள் இந்த சனிப்பயிற்சிக்காக நீங்கள் வணங்குறது குரு பகவானை வணங்கணும் ஒரு குரு பகவானுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போய் ஏன்னா அவர் இருக்கிற வீடு வந்து வீட்டுக்கு அது குரு பகவான் குரு பகவானால் அந்த எந்த வீட்டில் இருந்தார் இப்போ என் வீட்டில் இருந்து நூறுத்தர் வந்து கறி சாப்பிட முடியாது இல்லையா அது மாதிரி தான் நான் இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் எனக்கு வெஜிடேரியன் தான் வேணும்னு கேட்க முடியாது நான் வெளியில் உட்காந்து வெஜிடேரியன் வெளிலருந்து வாங்கிட்டு வர சொல்லி வேணால் சாப்பிட்லாம் இல்லையா இதுதானே நமக்கு நியாயம் அது மாதிரி வந்து எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டு அதிபதியை நீங்கள் பலப்படுத்துனீங்கன்னாலே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல படங்களை குரு பகவான் கொடுக்க போகிறார் அங்கே இருக்கிறதானே கொடுக்க முடியும் சட்டியில் இருக்கிறது தானே இல்லை வரும் அது மாதிரி தான் அது மாதிரி நீங்கள் குரு பகவானை வணங்கினீங்கன்னாலே சனி பகவானுடைய விஷயங்கள்லேருந்து நல்ல பலன்களை நீங்கள் எடுக்க முடியும் அதனால நீங்கள் குரு பகவானை வணங்குறது மிக மிக நல்லது இது மாதிரி இல்லை அப்படியே ஆனால் நீங்கள் வந்து பொதுவாக நவகிரகங்களை வணங்குறது சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தக்ஷணாமூர்த்தியை வணங்குறது நவகிரகத்தில் குரு பவானை வணங்குறது சனிவானம் வணங்கும் குருபானை வணங்கும் நவகிரகங்களே தான் முக்கியம் ஆனால் சிவன் கோயிலில் தட்சிணாமூர்த்தியை வணங்குறதுலாம் இந்த சனி பயிற்சி மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃபை கொண்டு வந்து தரும் இந்த ரெண்டரை வருஷமும் நீங்கள் குரு பகவானை விடாமல் பிடிச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பொதுவாக வந்து இந்த மிதனராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எல்லா விதமான நல்ல பலன்களையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நானும் மனசார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் பொதுவாக வந்து இந்த இந்த பதிவில் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பம் இதில் வந்து எதுவும் பிரச்சனைகள் வந்து எப்படின்னா இது பொதுவான தான் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ராசிக்கு உண்டான ஜென்ரலான பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வந்து ஒரு ஜோதிட கொடுத்து காமிச்சு பார்த்தீங்கனால்தான் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி தெரியும் உங்களுடைய அப்படி ஜோதிடர் உங்கள் குடும்ப ஜோதிடரோ பக்கத்தில் ஜோதிடர்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் நம்ம வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பலன்களை நம்ம ஈஸியாக சொல்ல முடியும் அனைவருக்கும் நன்றி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்